மறுமை நாளின் மாபெரும் அடையாளமாக எம்மன் நாட்டிலிருந்து ஒரு நெருப்பு கிளம்பி மக்களை விரட்டி கொண்டு வந்து ஓரிடத்தில் ஒன்று திரட்டும். உலகில் நன்மைகளை செய்து மறுமை நாளில் உங்களை காத்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அவனைத் தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் நிச்சயமாக மறுமை நாளில் உங்களை ஒன்று சேர்ப்பான். அதில் சந்தேகமில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் 4:87. இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க Islam Universe Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷனில் பார்த்து மகிழுங்க.